இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் புட்டி குட்டி. இதுக்கு முன்னே மது மாது அப்படின்னு சொல்லியிருந்தேன் ரைமிங்காக, அதுக்கான விளக்கம் சொல்லியிருந்தேன். மது மாதுன்றதுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி புட்டி குட்டின்றது, புட்டின்றது மது, குட்டின்றது பெண் அப்படின்ற மாதிரி தான். சரி, அதெல்லாம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் தெரிஞ்சிருக்கும். புட்டி பாட்டிலு வச்சு தண்ணி அடிக்கிறான், அப்புறமா குட்டின்னா ஒரு பொம்பளையை தேடி போகிறான் அப்படின்றது தான் இதனுடைய விளக்கமும். ஆனால் எல்லோரும் சொல்லிட்டு போயிடலாம் புட்டி குட்டி அப்படின்னு, மது மாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதற்கான சரியான விளக்கத்தை எங்கேருந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க எப்படின்றது தான் இங்கே சொல்லப்படுற விஷயம். இப்போ பாருங்கள், புட்டி அப்படின்னா பாட்டிலு, பாட்டில்னால் டே மச்சான் பாட்டில் வாங்கலாமா, பாட்டில் வாங்கலாம்னா தண்ணி, அதாவது பிராந்தி வாங்கலாமா குடிக்கிறதுக்கு அப்படின்ற அவங்களுடைய பாஷையில் பாட்டில் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை கூட இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அடுத்து வந்து பாட்டில் முடிஞ்சிருச்சுன்னா, தண்ணி அடித்து முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து பொம்பளைகிட்ட போகணும், ஏதாவது நல்ல குட்டியை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு வந்து ஆண்களுக்கு உள்ள ஒரு இயற்கையான வியாதி போல தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது போதை மயக்கம், பெண் மயக்கம், பெண் போதை அப்படின்றது. இது குடித்தா இவனுக்கு போதை ஏறும், அங்கே பெண்ணோட போனாவே போதை ஏறும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி, இதெல்லாம் பார்த்தா நம்ம எப்படா இதெல்லாம் சொல்கிறோம்னா, நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஒரு 5 எழுத்து AIOU என்றது நாம் பேசுகிற எல்லா எழுத்துலேயும் 90% வந்து எல்லாத்துக்கும் விடை தெரியறதுக்கு ஆங்கிலத்தை இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம பேசும்போது தான் புட்டி குட்டின்னு சொல்லுவோம், ஆனால் அதுக்குள்ளே எல்லாமே ஆங்கிலம் தான் மறைஞ்சிருக்கு, இங்கிலீஷில் தான் அதனுடைய மீனிங் எல்லாமே இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய வாதமே. இப்போ நீங்கள் பாட்டில் அப்படின்றது எழுதிக்கோங்க, BOTTLE பாட்டில். அதில் எல்இன்ற வார்த்தையை எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த 5 எழுத்து வச்சுருப்போம்ல, உயிர் எழுத்துக்கள் AIOUE, அதில் நீங்கள் இ போட்டாலும் சரி ஐ போட்டாலும் சரி. இப்போ BOTTI புட்டி. இப்போ என்ன அர்த்தம் வந்துடுச்சு? புட்டின்னா என்ன? பாட்டில். பாட்டில் என்ன? பிராந்தி. இப்போ முதல்ல பிராந்தி குடிக்கிறவன் என்ன பண்ணுவான்? பாட்டில் வாங்கிடுவான். பாட்டில் வாங்கிட்டேன் ஒரு இடத்துக்கு ஓரமாக போயிடலாம் அப்படின்னு. ஆக பாட்டிலை வந்து ஷார்ட் பண்ணால் புட்டி, BOTT, அந்த எல்இயை ரிமூவ் பண்ணிடணும். இப்போ நம்ம ஐ போட்டுக்கலாம், இல்லைன்னா இ போட்டுக்கலாம். இதில் ரெண்டு இடத்துல இந்த சவுண்டு எங்கே முடியுது? புட்டி அப்படின்னா ஈலையும் முடியுது, வவல்ஸில் ஐயிலையும் முடியுது. அதனால் புட்டின்றது இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். குடி, அதாவது பாட்டில், பாட்டில்னா பிராந்தி அப்படின்றது. அதனால தான் புட்டி அப்படின்னு சொல்கிறது. இது முடிஞ்சோன்னே அடுத்து அவனுக்கு எங்கே போயிடும்? இந்த போதை மயக்கம், தண்ணியில் பிராந்தியில் போதை வந்தோடனே அப்புறம் பெண் போதைக்கு போயிடுவான்னு சொன்னேன். அதனால் குட்டி அப்படின்னு. சரி, குட்டி எப்படி வருவேன், அதை எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். குட்டி அப்படின்றது நாம் பெண் அப்படின்னோடனே கட்டில் மேலே போயிடும். கட்டில், நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலான மாதிரி கட்டில் அப்படின்னாவே காமத்துக்கு அங்கே தான் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி இருக்குது. கட்டிலுக்கு ஆங்கிலத்தில் என்ன? COT, காட்டு. காட்டு பக்கத்தில் நீங்கள் இந்த அஞ்சு எழுத்தில் ஒரு எழுத்தை போடுங்க. இ அப்படின்னு போட்டாலும் சரி, ஐன்னு போட்டாலும் சரி, COT, காட்டு. காட்டுன்னா என்ன? கட்டில் பார்த்தாவே கனவுகள் எங்கே போகும்? எங்கெங்கேயோ போகும். அதனால் இந்த கட்டில் அப்படின்ற வார்த்தை தான் அங்கே இவனுக்கு அடுத்து இது வந்து கட்டில் கிட்ட போகணுன்றதுனால பெண் கட்டில் மேலே எங்கே க பெண்ணை படுக்க வைக்கிறது தானே. அதனால தானே அதை கல்யாணம் முடித்தோன்னே கட்டில் சீர்வரிசைலாம் கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி கட்டில் அப்படின்றது பெண்ணை குறிக்கும். அப்போ COT, காட்டு. காட்டுன்ற வார்த்தையில் பக்கத்தில் நீங்கள் ஐயோ ஈய போட்டிங்கன்னா குட்டி. இப்போ தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு புட்டி, பாட்டிலை கட் பண்ணால் புட்டி. அதுக்கு அடுத்து காட்டை அங்கே ஒரு வார்த்தையை சேர்த்தோம்னா குட்டி. இப்போ குட்டின்றது பெண், குட்டின்றது கட்டில். கட்டில் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் புரிஞ்சிரும் கட்டில்னா என்னன்னு, கட்டில் சுகம்னா என்ன அப்படின்றது. அதனால் கட்டில் அப்படின்றத வந்து ஆங்கிலத்தில் காட்டுன்றதுக்கு பக்கத்தில் அந்த ஈயை சேர்த்து அதற்கான விடை கண்டுபிடிக்கிறோம். இதுதான் புட்டி குட்டியினுடைய சீக்ரெட்.